வணக்கம் மக்களே. தினமும் ஒரு கிளாஸ் சோம்பு தண்ணீர், சீரக தண்ணீர் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி நிறைய தண்ணீர் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தருதாங்க. வாங்க என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்தியாவிலேயே உலகிலேயே பெருஞ்சீரக விதைகள் ஏற்றுமதி செய்வது இந்தியாவில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஊட்ட சத்துகள் நிறைந்த சோம்பு நம்மளுடைய இந்தியாவில் தான் கிடைக்குது. நம்மளே எடுத்துக்கலன்னா எப்படி சொல்லுங்கள்? ஸோ ஆரோக்கியமான விஷயங்கள், தகவல்கள் நம்ம வந்து இந்த சேனலில் போட்டுகிட்டே இருக்க போகிறோம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ பெருஞ்சீரக விதைகள் லேசான இனிப்பு சுவையுடன் வெளிப்புறத்தில் ஒரு முறுமுறுப்பான அமைப்பை கொண்டிருக்கும். இதன் நறுமணத்தால் வாய் புத்துணர்ச்சியாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்ப்பதற்கு சோம்பு விதைகள் போன்று இருக்கும். ஸோ வந்து சோம்பு விதைகள், பெருஞ்சீரக விதைகள் இதெல்லாம் வந்து ஒன்று தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இ, மேங்கனீஸு, தாமிரம், துத்தநாகம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற பல ஊட்டச்சத்துக்களெல்லாம் வந்து கொண்டிருக்கும். மேலும் வைட்டமின் சியும் அதிக அளவில் காணப்படுது. வைட்டமின் சி வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகவும் செயல்படுது. இது வெயில், புகை அல்லது மாசுபாட்டால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சேதத்திலிருந்து உங்களுடைய சருமத்தை பாதுகாக்கும் அப்படின்றாங்க. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை தரக்கூடிய பெருஞ்சீரக விதைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஸோ பெருஞ்சீரக விதைகளை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊட்டச்சத்து அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலோரிகள் பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம், நார் சத்துகள் ரெண்டு புள்ளி மூன்று கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் மூன்று கிராம், புரதம் ஜீரோ புள்ளி ஒன்பது கிராம், கொழுப்பு ஜீரோ புள்ளி ஆறு கிராம், இன்னொரு கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ கிராம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெருஞ்சீரக விதைகளுடைய பயன்கள் அப்படின்னா நிறையவே இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிருங்க மக்களே. ஸோ வந்து உணவிற்கு பயன்படுத்தக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எவ்வளோ ஆயுர்வேத நன்மைகளை கொண்டு இருக்கு தெரியுமா? ஸோ வாங்க அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதை அப்படியே வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பதிவை நீங்கள் பார்க்குறது மட்டும் உங்களுடைய வேலை கிடையாது. நான் என்னென்ன சொல்கிறேன், எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணணும், எதுக்கெல்லாம் வந்து இது உதவுது, உணவுக்கு பிறகு பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாமா, உணவுடன் சேர்த்து எது எடுத்துக்கலாமா, இது மாதிரி ஏராளமான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து கால்சியம், சோடியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற பல தாதுக்கள் பெருஞ்சீரகத்தில் இருக்குங்க. இது தவிர அதன் நறுமணமும் மிகவும் அற்புதமாக இருக்கும். தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் செரிமான அமைப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு பழக்கம் இல்லை என்றால் இனிமேல் நீங்களும் வந்து சாப்பிட்ட பிறகு பெருஞ்சீரகத்தை மென்று சாப்பிட்றத வழக்கமாக்கி கொள்ளுங்க. ஸோ ஆரோக்கிய நன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
இரவு உங்களுக்கு சரியாக தூக்கம் வராமல் இருந்தால் நீங்கள் வந்து சாப்பிட்ட பிறகு பெருஞ்சீரகத்தை சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கோங்க. இரவில் உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முடி உதிர்தல் இந்த ஒரு பிரச்சனை யாருக்கு தான் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டேஜ் ஆச்சுன்னா இந்த ஹேர் ஃபால் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வந்துடும். ஸோ முடி உதிர்வு அதிகமாக இருந்தால் தினமும் பெருஞ்சீரகத்தை சாப்பிட்றத வழக்கமாக்கி கொள்ளுங்க. முடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. ஸோ உங்களுடைய நினைவாற்றல் பலவீனமாக இருந்தாலோ அல்லது உங்களுடைய மூளை கூர்மையாக வேலை செய்யவில்லை என்றாலோ நீங்கள் தொடர்ந்து பெருஞ்சீரகம் சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து நினைவாற்றல் கூர்மையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சின்னவங்கலேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே வந்து நினைவாற்றல் தேவை. ஸோ அதை நம்ம கூர்மையாக வச்சுக்கணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து ஆரோக்கியமான ஒரு நினைவாற்றல் வேண்டும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும் இந்த ஒரு பெருஞ்சீரகத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் மாதவிடாய் காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஏதேனும் ஏற்பட்டால் பெருஞ்சீரகம் சாப்பிடுங்க. ஒழுங்கற்ற மாதவிடாய் வந்தால் இது வந்து உடனடி நிவாரணத்தை அளிக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ வந்து பெருஞ்சீரகத்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி பெருஞ்சீரகத்தில் வைட்டமின் ஏ இருக்கிறதுனால இது வந்து கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சோம்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து ஒன்று தான். நம்மளுடைய பாரம்பரியமாக வந்து பயன்படுத்திட்டு வரக்கூடிய இந்த ஒரு சோம்பெல்லாம் நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு அப்புறம் வந்து தினமும் கொஞ்சம் சோம்பு எடுத்து வயிற்றுல போட்டு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா சாறு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலகி வந்து உணவு வந்து சீக்கிரமாக ஜீரணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு வாயு தொல்லையும் சரியாகும். ஸோ வந்து இந்த ஒரு சோம்பு வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை பலப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த ஒரு பெருஞ்சீரகத்தை வைத்து கஷாயம் வைத்து குடிங்க, ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஒரு கஷாயம் தினந்தோறும் குடிக்கலாமா, இல்லை காலையில் எழுந்த உடனே குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை குடித்தாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகமாக குடிக்கணும், பயன்படுத்தணும், நம்ம வந்து அதிகமாக எடுத்து தான் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து தினமும் பயன்படுத்தினாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்துங்க. தினமும் ஒரு கிளாஸ் சோம்பு தண்ணீர் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெருஞ்சீரக விதைகள் வந்து லேசாக இனிப்பு சுவையுடன் வெளிப்புறத்தில் ஒரு முறுமுறுப்பான அமைப்பை கொண்டிருக்கும். இதன் நறுமணத்தால் வாய் புத்துணர்ச்சியாக கூட வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. இது பார்ப்பதற்கு வந்து சோம்பு விதைகள் போன்றிருக்கும். Vitamin K, vitamin E, manganese, தாமிரம், துத்தநாகம் இது போன்ற எல்லா சத்துக்களும் வந்து காணப்படுது. ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. பெருஞ்சீரக விதைகளை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்களுடைய அளவுகளில் கலோரிகள் பத்தொன்பது புள்ளி எட்டு கிராம், நார் சத்து இரண்டு புள்ளி மூன்று கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் மூன்று கிராம், புரதம் ஜீரோ புள்ளி ஒன்பது கிராம், கொழுப்பு வந்து ஜீரோ புள்ளி ஆறு கிராம். கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா மொத்த கொழுப்புடைய அளவில் நமக்கு ஜீரோ கிராம் தான் இருக்குது. பெருஞ்சீரக விதைகளுடைய பயன்கள் அப்படின்றது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நிறைய ஆய்வுகளின்படி இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்ல வராங்க. பெருஞ்சீரக விதைகள் வந்து முகப்பருவை வந்து குணப்படுத்தும். பெருஞ்சீரக விதைகளை தவறாமல் உட்கொள்வது செலினியம், கால்சியம் மற்றும் துத்தநாகம் போன்ற தாதுக்களை உங்களுக்கு வந்து வழங்குகிறது. உங்களுடைய இரத்த ஓட்டத்தில் வந்து ஆக்சிஜன் சமநிலையை பராமரிக்கவும் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும் இந்த தாதுக்கள் மிக முக்கியமானவை அப்படின்றாங்க. இந்த தாதுக்கள் சருமத்தில் குளிர்ச்சியான விளைவை அளிக்கின்றது. இது சருமம் பளபளப்பாக இருக்க உதவுது. தடிப்புகள் மற்றும் வறட்சி போன்ற பிற தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. மேலும் பெருஞ்சீரக விதைகளில் இருக்கக்கூடிய தாதுக்களை நம்முடைய சருமம் உறிஞ்ச முடியும். எனவே இதை வந்து பேஸ்ட் செய்து சருமத்திற்கு தடவி வரலாம். சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெருஞ்சீரக விதைகளில் இருக்கக்கூடிய முக்கிய நார் சத்துக்கள் மற்றும் அத்தியாவசிய எண்ணெய்கள் நம் உடலை இருந்து கசப்பு மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பொருட்கள் மூலம் நம்மளுடைய ரத்தத்தை சுத்தம் செய்து நம்மளுடைய உணவில் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி உடலுக்கு வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெருஞ்சீரக விதைகளை இருக்கக்கூடிய பாலிபினான்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. எனவே பல்வேறு பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராட உதவுது. நோய்களிலிருந்து நன்மை பாதுகாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பெருஞ்சீரக விதைகளை வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை மேம்படுத்தவும் பயன்படுத்தலாம். இது மாதிரி எக்கச்சக்க நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய பெருஞ்சீரக விதைகளை மறக்காமல் பயன்படுத்தணும், ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மக்களே, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்கள் நீங்கள் தினம்தோறும் கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம், கேட்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற பதிவுடன் நான் உங்களை தினம்தோறும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.